அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷால்லா இன்னைக்கு பார்க்க போகிற submitters perspective article June 2024 edition, titled God knows everything. கடவுள் எல்லாம் அறிந்தவர். இந்த ஆர்டிக்கல் வந்து அந்த ஆத்தர் அவர் பேசுகிற மாதிரி அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இன்ஷால்லா நானும் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். சூரா 20 வசனம் 98. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு கடவுளை அன்றி உங்களுக்கு இல்லை. கடவுள்தான் உங்களுடைய ஒரே தெய்வம். அவருடன் வேறு தெய்வம் எதுவும் இல்லாத தனித்தவர். அவருடைய அறிவு எல்லா விஷயங்களையும் சூழ்ந்துள்ளது. எனக்கு வந்து என்னோட பையன் கேப்ரியல், அவனுக்கு வந்து சொல்லித்தரதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எப்போனா ஊர் சுற்றுறதுக்கு கார் எடுத்துகிட்டு வெளியே போகும்போது அப்பப்போ எனக்கு தெரிஞ்ச சில ஃபேக்ட்ஸ், ரேண்டமான சில விஷயங்களை அவனுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி போக போக நிறையா ட்ரைவ்ஸ் நாங்கள் இந்த மாதிரி போக போக ஒரு நாள் வந்து அவன் என்கிட்ட சொன்னான், உனக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கே அப்படின்னு. அதுக்கு என்னோடய ரெஸ்பான்ஸ் என்னவாக இருந்துச்சுன்னா, இல்லை சன், எனக்கு எல்லாமே தெரியாது, கடவுளுக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும். எனக்கு வந்து நிறைய விஷயங்களை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அல்லாஹ்க்கு மட்டும்தான் ஒவ்வொரு விஷயத்தை பற்றின எல்லா ரகசியமும் எல்லாத்தையுமே அவர் தான் வந்து தெரிஞ்சவராக இருக்கார் அப்படின்னு நான் வந்து அவனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணேன். எனக்கு வந்து அவனுக்கு சொல்லித்தரணும், அல்லாவோட அறிவுக்கு வந்து எந்த எல்லையுமே கிடையாது, கடவுள் தான் எல்லாத்தையும் படைச்சவர், அவர் வந்து எங்கும் நிறைந்தவராக இருக்கார். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு மூமெண்ட்லேயுமே அல்லாவோட இருப்பு வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றத அவனுக்கு சொல்லித்தரணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம். சூரா 20 வசனம் 110. அவர்களுடைய கடந்த காலத்தையும் மேலும் அவர்களுடைய எதிர்காலத்தையும் அவர் அறிந்திருக்கின்றார். அதே சமயம் அவரது அறிவை எவரும் சூழ்ந்து கொள்ள இயலாது. சூரா 22 வசனம் 70. வானங்களில் உள்ள ஒவ்வொன்றையும் மேலும் பூமியில் உள்ள ஒவ்வொன்றையும் கடவுள் அறிந்திருக்கின்றார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளவில்லையா? இவை அனைத்தும் ஒரு பதிவேட்டில் பதியப்பட்டு உள்ளது. இதனை செய்வது கடவுளுக்கு எளிதானதே ஆகும். ரீசண்டாக அவனோட இன்ட்ரெஸ்ட், அவனோட ஆர்வம் வந்து இந்த ஷார்க்ஸ், ஆக்டோபஸ், ஸ்ட்ரிங் ரேஸ் அந்த மாதிரி கடல்வாழ் உயிரினங்கள் மேலே வந்து அவனுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து நிறையா இருந்திருக்கு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஓஷன்ஸ் பற்றி, கடல்களை பற்றி வந்து நிறையா விஷயங்கள் நான் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன், அவனுக்கு சொல்லித்தரணும் அப்படின்றதுக்காக.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் ஓஷன்ஸ் வந்து அல்லாவோட படைப்புகள்லேயே, நம்மளுக்காக அல்லாஹ் படைத்த படைப்புகள்லேயே நம்மளை ரொம்ப ஒரு தாழ்மையான படைப்பாக, நம்மளை ரொம்ப ஒரு தாழ்மையான க்ரீச்சர்ஸாக வந்து ஃபீல் பண்ண வைக்கிறதுல ஒரு படைப்பு வந்து இந்த கடலில் தான் இருக்குது. அது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளாம் ஒன்றுமே இல்லாத மாதிரி நம்மளை வந்து அது உணர வைக்கும். இந்த ஓஷன்ஸ் வந்து நம்ம மனித இனம் ஆரம்பத்தில் இருந்து எப்போவுமே அது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் வந்து அந்த மாதிரி ஒரு சோர்ஸ் ஆஃப் மிஸ்ட்ரி, அந்த மாதிரி ஒரு மர்மம் நிறைந்ததாக இது வரைக்கும் வந்து நம்மளுக்கு எதுவுமே இருந்தது கிடையாது. என்ன சொல்கிறாங்கன்னா, விண்வெளியை பற்றி மனிதர்களுக்கு இருக்கிற அறிவு வந்து நிறையா ஓஷன்ஸோட கம்பேர் பண்ணுறதுக்கு, இந்த கடல்களை பற்றின நம்மளுக்கு இருக்கிற அறிவை விட விண்வெளி பற்றின அறிவு வந்து மனிதர்கள்ட்ட நிறையா இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அண்ட் வந்து கடவுள் மட்டும்தான் இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு மர்மம் நிறைந்த விஷயத்தை பற்றின எல்லாத்தையுமே அறிஞ்சவராக அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார். சூரா 11 வசனம் 7. அவர்தான் வானங்கள் மற்றும் பூமியை 6 நாட்களில் படைத்தவர். மேலும் அவருடைய பூலோக சாம்ராஜ்யம் முற்றிலும் நீரால் மூடப்பட்டு உள்ளது. உங்களை சோதிப்பதற்காகவும் உங்களுக்கிடையில் நன்னெறியான செயல்கள் செய்பவர்களை அடையாளம் காணுவதற்காகவும். ஆயினும் இறப்பிற்கு பின்னர் நீங்கள் மீண்டும் உயிர்ப்பித்தெழுப்பப்படுவீர்கள் என்று நீங்கள் கூறும்போது நம்ப மறுப்பவர்கள் இது தெளிவான சூனியமாகும் என்று கூறுவார்கள். சூரா 30 வசனம் 46. நீங்கள் நன்றியுடையவர்களாக இருக்கும் பொருட்டு தன்னுடைய கருணையை உங்கள் மீது பொழிவதற்காகவும், மேலும் அவருடைய சட்டங்களுக்கேற்ப கடலில் கப்பல்கள் செல்ல அனுமதிப்பதற்காகவும், மேலும் வணிகத்தின் மூலமாக அவருடைய தயாளத்தை நீங்கள் தேடிக்கொள்வதற்காகவும் நற்சகுனங்களுடன் காற்றை அவர் அனுப்புவது என்பது அவருடைய சான்றுகளில் உள்ளவை ஆகும். இப்போ நம்ம வரலாற்றில் பார்த்தோன்னா 4 ஓஷன்ஸ் வந்து பெரிய ஓஷன்ஸ் அப்படின்னு வந்து பேரிட்டிருக்காங்க. Atlantic Ocean, Pacific, Indian and Arctic Ocean. சில கண்ட்ரீஸில் வந்து சவுத்தில் இருக்க அண்டார்டிக் ஓஷனே வந்து 5th ஓஷனாக வந்து கன்சிடர் பண்ணிப்பாங்க. ஓஷன் எக்ஸ்ப்ளோரேஷன், இந்த கடல்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி வந்து ஆராய்ச்சி பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். இப்போது நம்ம ஹியூமன் ஹிஸ்ட்ரியை அது எவ்வளோ நாள் நம்ம இருக்கோம் அப்படின்றத கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா, கடலை பற்றி நம்ம படிக்க ஆரம்பித்தது அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு மாடர்னான ஒரு விஷயமாக தான் இருக்குது.
ஏன்னா இந்த கடல் ஆழத்துக்குள்ளே போக போக அது வந்து ரொம்ப இருட்டாக்கிட்டே போகும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஓஷனோட பெரும்பான்மையான இடம் வந்து பிச் பிளாக்காக, கொஞ்சம் கூட சன்லைட் நுழையாத, கொஞ்சம் கூட வெளிச்சமே இருக்காத ஒரு ஃபுல்லான ரொம்ப இருட்டான ஒரு இடமா தான் அது வந்து இருக்குது. 16th century ஸ்டார்டிங்லேயே வந்து சயின்டிஸ்ட் வந்து ஸ்பேஸில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து அதை பற்றி ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து ஒரு கொஞ்சம் டசன் அடி ஆழத்துக்கு கீழே வந்து கடலில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து யாராலையுமே பார்க்க முடியல, அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியல. அந்த மாதிரி ஓஷனோட ஆழத்தில் போய், கடலுக்குள்ள ஆழத்தில் போய் கற்றுக்கிறதுக்கு, அதை பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வந்து தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இப்போ கொஞ்சம் நாட்களாக தான் வந்து அதை கண்டுபிடிச்சி அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு இந்த எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு இன்னொரு பெரிய தடையாக இருக்கிறது வந்து அந்த ப்ரெஷர், அங்கே இருக்கிற அழுத்தம். உள் கடல் கீழே ஆழமாக போக போக வந்து அந்த அழுத்தம் வந்து ரொம்ப அதிகமாக ஆகிக்கிட்டே போகும். ப்ராப்பரான எக்யூப்மெண்ட்ஸோட நம்ம வந்து உள்ளே போகலன்னா மனிதர்களால் அந்த ஒரு ப்ரெஷரை வந்து தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் அங்கே உயிர் வாழ்கிற அந்த விலங்குகள், கடல்வாழ் உயிரினங்கள் வந்து எந்த பிரச்சனையுமே அதுக்கு வந்து இல்லை. அப்படி இருக்காத மாதிரி வந்து அல்லாஹ் படைச்சிருக்காங்க. அதை அவ்வளோ ப்ரெஷர்லேயும் அதை தாங்குற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அது வந்து அங்கே உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. ஸ்பெர்ம் வேல்ஸ்னு ஒரு வகையான மீன் வந்து அதோட சாப்பாடு வந்து ஸ்குவிட், பெரிய ஜெயிண்ட் ஸ்குவிட் சொல்கிறாங்க. அதை வேட்டையாடுறதுக்காக 7000 அடி வரைக்கும் கடல் கீழே அதனால் வந்து போக முடியுமா. அல்லாஹ் படைக்கும்போது எல்லாத்தையுமே வந்து அவர் பெஸ்ட்டாக தான் படைப்பார். நம்ம மனிதர்கள் வந்து ஒரு விஷயத்த செய்யணும்னா நம்ம ஒரு விஷயம் செய்வோம், அதில் வந்து நிறையா எரர்ஸ் இருக்கும், நிறையா குறைகள் இருக்கும். அதை எல்லாத்தையும் சரி பண்ணி நம்ம அப்டேட்டடாக ஒன்று செய்வோம். திரும்ப அதில் ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் இருக்கும், அப்படியே அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும் நம்மளோட க்ரியேஷன்ஸ் எல்லாமே. ஆனால் வந்து அல்லாஹ்க்கு அப்படி எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் வந்து 2024 ஒரு எடிஷன் ஸ்பெர்ம் வேல், அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி இன்னொரு எடிஷன் இருந்துச்சு, அதை அப்டேட் பண்ணி இது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அல்லாவோட எடிஷன் எப்போவுமே ஒரே எடிஷன் தான், அது பர்ஃபெக்டாக இருக்கும். அல்லாவோட டிசைன் வந்து குறைகளே அற்றது, அது ஃப்ளாலெஸ்ஸான டிசைன் தான். எந்த அப்டேஷனும் எந்த குறைகளையுமே நம்மளால் அதில் வந்து கண்டுபிடிக்க முடியாது. சூரா 25 வசனம் 2. வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அதிகாரம் அனைத்திற்கும் உரிய ஒருவர். ஒருபோதும் அவர் ஒரு மகனை கொண்டிருக்கவில்லை. அன்றியும் ஆட்சி அதிகாரத்தில் எந்த பங்குதாரர்களும் அவருக்கு இல்லை. அவர் ஒவ்வொன்றையும் மிக சரியான அளவில் படைத்தார். ஒவ்வொன்றையும் அவர் மிக துல்லியமாக திட்டமிட்டார்.
ஆவரேஜாக அந்த கடலோட ஆழம் வந்து 12,000 அடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியிலேயே இருக்கிறதுலையே ஆழமான பாயிண்ட் அப்படின்னா வந்து மேரியானா ட்ரென்ச் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது. அந்த இடத்துக்கு பேர் வந்து த சேலஞ்சர் டீப் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாயிண்ட் வந்து 35,000 அடி ஆழத்தில் இருக்குமா. அது எவ்வளோ ஆழம் அப்படின்னா மவுண்ட் எவரெஸ்ட் எவ்வளோ உயரமாக இருக்கோ அதை விட ஆழமாக கடல் கீழே அவ்வளோ ஒரு டெப்த்தில் வந்து அந்த பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து இருக்கிற அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்கும்னா, இப்போ சப்போஸ் நம்ம அங்கே போய் நிற்கிறோம் அப்படின்னா நம்ம தலைக்கு மேலே ஒரு 100 யானை இருந்தால் எவ்வளோ ப்ரெஷர் நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் வந்து அந்த மேரியானா ட்ரென்ச்சில் அந்த பாயிண்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விக்டர் வெஸ்கோவோ அப்படின்னு ஒரு ரிட்டையர்ட் நேவல் ஆஃபீஸர், அவர் வந்து என்ன பண்ணார்னா இப்போ ரீசெண்டாக வந்து அந்த சேலஞ்சர் டீப் அப்படின்ற பாயிண்ட்டுக்கு ஒரு டைவ் போயிருக்கார் அவர். அதுதான் இருக்கிறதுலே டீப்பஸ்ட் டைவ். அங்கே போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்காரு. அதுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு நீர்மூழ்கி கப்பலில் அவர் வந்து அங்கே போயிட்டு வந்திருக்காரு. அங்கே போய் அங்கே இருக்கிற கடல்வாழ் உயிரினங்கள், அங்கே அதோட வாழ்க்கை எப்படி இருக்குது, அங்கே கடல் ஆழத்தில் இருக்க அந்த தரையில் இருக்கிற பாறையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து எல்லாத்தையும் அவர் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு. அந்த பாயிண்டில் கூட அவர் வந்து ஒரு மேன்மேட், நம்மளால் ஹியூமன்ஸால் செய்யப்பட்ட ஒரு பொருளை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அது என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, பிளாஸ்டிக். இருக்கிறதுலையே ஆழமான பாயிண்ட்டை கூட, பூமியிலேயே ஆழமான பாயிண்டில் கூட குப்பையாக்கிறதுக்கு மனிதர்களால் மட்டும்தான் முடியும். அதையும் வந்து நம்ம எப்படியும் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஓஷன்ஸை பற்றின சில ஃபன் ஃபேக்ட்ஸ் நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். அது வந்து அல்லாக்கு ஆல்ரெடி தெரியும், அவர் தான் ஏன்னா அதை படைச்சார். அண்ட் அதை பற்றின அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவர் வந்து அனுமதிச்சிருக்காரு. இந்த ஃபேக்ட்ஸ்லாம் வந்து அலெக்சாண்ட்ரா கிளெண்டனிங் அப்படின்றவங்க எழுதின 20 fun facts about ocean அப்படின்ற ஆர்டிக்கல்லேருந்து எடுத்தது. நம்ம பூமியில் இருக்க மொத்த வைல்ட் லைஃப்பில் 94%, 94% வைல்ட் லைஃப் உயிரினங்கள் எல்லாமே வந்து கடல் கீழே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பூமியில் இருக்கிற ஆக்சிஜனில் 70% வந்து ஓஷன்ஸால், கடலால் தான் வந்து உற்பத்தி பண்ணப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியும். சூரிய ஒளினால தான் வந்து நம்மளோட ஓஷன், கடல் எல்லாமே நம்மளுக்கு ப்ளூ கலரில் தெரியுது பார்க்க. அப்புறம் இந்த கோரல்ஸ், பவளங்கள்லாம் வந்து சன்லைட்லேருந்து அதை பார்த்துக்கிறதுக்கு அதுவே வந்து ஒரு சன்ஸ்க்ரீன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்குமா. அது பேர் வந்து குளோரல் ஃப்ளூரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பவளத்தையும் அதில் இருக்க ஆல்கேஸையும் வந்து அந்த சூரிய வெளிச்சத்துலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அதுவே வந்து ஒரு சன்ஸ்க்ரீன் தயாரிச்சுக்குமா.
அடுத்து வந்து இருக்கிறதுலையே பெரிய மலைத்தொடர் அது வந்து கடல் கீழே தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து மிட் ஓஷனிக் ரிட்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து 40,390 மைல்ஸ் நீளமானதான். 40,390 மைல்ஸ் நீளமான ஒரு மலைத்தொடராக அது இருக்குது. அதில் வந்து அவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த குளோப் நம்ம பூமியவே வந்து அது அப்படியே சுற்றி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோ பிரான்ச்சஸ் விட்டு அந்த பூமியவே சுற்றி இருக்குது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணப்பட்ட சவுண்ட்லேயே ரொம்ப அதிக சத்தமான லவுடஸ்டான சவுண்ட் வந்து 1997 ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சவுண்ட் வந்து ஒரு கிளேசியர், ஒரு பனி ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலிருந்து ஒரு ஐஸ்பர்க், ஒரு பனிக்கட்டி உடஞ்சி வர சவுண்டு, அதுதான் வந்து இருக்கிறதுலையே ரெக்கார்ட் பண்ணப்பட்டதில் அதிகமான சவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சவுண்டுக்கு வந்து த ப்ளூப் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த சவுண்ட் வந்து எவ்வளோ லவுடாக இருந்துச்சு அப்படின்னா 3000 மைல்ஸ் தொலைவில் இருந்தால் கூட இந்த சவுண்ட் கேட்கும். 3000 மைல்னால் கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டர் மாதிரி. அவ்வளோ தொலைவில் இருந்தால் கூட கேட்குற அளவுக்கு அவ்வளோ சத்தமாக இந்த சவுண்ட் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கடல்லேருந்து எடுக்கிற ஐஸ், இந்த சவுத் சைட்லலாம் போகணுன்னா ஐஸ் கட்டி கடலில் இருக்கும். அது வந்து குடிக்கிற அளவுக்கு அது சேஃபானது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஐஸ், அந்த ஃப்ரெஷ்ஷான ஐஸ் எடுத்த ஐஸ் வந்து கொஞ்சம் நேரம் வச்சோன்னா அதில் இருக்கிற அந்த உப்பு தன்மையெல்லாம் வந்து நீங்கிடுமா. அதுக்கப்புறம் வந்து அந்த ஐஸை கன்சியூம் பண்ணுறதுக்கு சேஃபானது அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியில் நடக்கிற வால்கானிக் ஆக்டிவிட்டி, இந்த எரிமலை, அதுதான் வந்து வால்கானிக், அந்த ஆக்டிவிட்டி வந்து 90% ஓஷன் கீழே தான் வந்து நடக்குது. அண்ட் வந்து இது வரைக்கும் இந்த ஓஷன் ஓட தரையில் வந்து ஒரு 3 மில்லியன் ஷிப்ரெக்ஸ், இந்த உடஞ்ச கப்பல்கள் வந்து இருக்கலாம் அப்படின்னு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. இந்த பூமியில் இருக்கிற எல்லா மியூசியமில் இருக்கிற இந்த ஹிஸ்டாரிக் ஆர்டிஃபேக்ட்ஸ், இந்த கலை பொருட்கள், வரலாற்று சார்ந்த பொருட்கள், இது எல்லாத்தையும் சேர்த்தா இந்த பூமியில் இருக்க எல்லா மியூசியத்தில் இருக்கிற பொருட்களையும் சேர்க்கறத விட கடல் கீழே வந்து நிறையா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு வந்து எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த கிரேட் பேரியர் ரீஃப் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அது வந்து கோரல் ரீஃப், பவளப்பாறைகள் இருக்கிற ஒரு இடம். அது வந்து ரொம்ப பெரிய ஸ்ட்ரக்சர். எவ்வளோ பெருசுனா நிலாலிருந்து பார்த்தா கூட அது வந்து தெரிகிற அளவுக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு நேச்சுரல் ஸ்ட்ரக்சராக அது வந்து இருக்குது.
அப்புறம் வந்து இருக்கிறதுலையே பெரிய ப்ளூ வேல், ரெக்கார்ட் பண்ணப்பட்டதில் பெரிய ப்ளூ வேல் வந்து 108 அடி நீளமான ஒரு ப்ளூ வேல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து எவ்வளோ பெருசுன்னா ஒரு 11 மாடி பில்டிங் அளவுக்கு ஹைட்டாக இருக்கிற அளவுக்கு ஒரு நீளமாக இருந்திருக்கு அந்த ப்ளூ வேல். இது வரைக்கும் 2,40,000 மெரைன் ஸ்பீசிஸ் உயிரினங்கள் வெரைட்டி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க கடலில். இதெல்லாமே வந்து தெரிஞ்சது தான், தெரியாமல் இன்னும் எவ்வளோ இருக்கோ அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி இந்த ஓஷனோட ஃப்ளோர், அந்த கீழே அதோட தரை வந்து வெறும் 5% தான் வந்து ஸ்டடி பண்ணப்பட்டிருக்கு. மிச்சம் 95% எங்கே என்ன எப்படி இருக்குது அப்படின்றத பற்றின ஐடியா யாருக்குமே கிடையாது, ஆப்வியஸ்லி அல்லாஹ்க்கு தவிர. சூரா 34 வசனம் 2. பூமிக்குள் செல்லும் ஒவ்வொன்றையும் மற்றும் அதிலிருந்து வெளிவரும் ஒவ்வொன்றையும், மேலும் வானத்திலிருந்து இறங்கி வரும் ஒவ்வொன்றையும், மேலும் அதில் ஏறும் ஒவ்வொன்றையும் அவர்தான் அறிகின்றார். அவர்தான் மிக்க கருணையாளர், மன்னிப்பவர். சூரா 57 வசனம் 4. அவர்தான் வானங்கள் மற்றும் பூமியை 6 நாட்களில் படைத்தவர். பின்னர் அனைத்து அதிகாரங்களையும் ஏற்றுக்கொண்டவர். பூமிக்குள் நுழைகின்ற ஒவ்வொன்றையும், மேலும் அதிலிருந்து வெளிவரும் ஒவ்வொன்றையும், விண்ணிலிருந்து இறங்கி வரும் ஒவ்வொன்றையும், மேலும் அதில் ஏறுகின்ற ஒவ்வொன்றையும் அவர் அறிவார். நீங்கள் எங்கிருந்த போதிலும் அவர் உங்களுடன் இருக்கின்றார். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொன்றையும் பார்ப்பவராக கடவுள் இருக்கின்றார். சூரா 6 வசனம் 13. இரவிலும் பகலிலும் வசிக்கின்ற அனைத்தும் அவருக்கே உரியது. அவர் செவியேற்பவர், அறிந்தவர். சூரா 11 வசனம் 6. வாழ்வாதாரங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. கடவுளால் வாழ்வாதாரத்திற்கு உத்தரவாதம் அளிக்கப்படாத எந்த ஒரு படைப்பும் பூமியில் இல்லை. இன்னும் அதன் பாதையையும் அதன் இறுதி விதியையும் அவர் அறிந்திருக்கின்றார். அனைத்தும் ஆழ்ந்ததோர் பதிவேட்டில் பதிவாகி உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், கடவுளை புகழணும் நம்ம எல்லாரும். இந்த மாதிரி அவரோட பூமியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் நம்மளை அனுமதிச்சிருக்காரு. அண்ட் வந்து submission அப்படின்றது வந்து எல்லா நாளும் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடியும், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் கடலுக்குள்ளேயும் அந்த ஆழத்துலேயும் வந்து எல்லா இடத்துலையும் submission நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத வந்து விட்னஸ் பண்ணுறதுக்கு நம்மளை அனுமதிச்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுக்கு வந்து அவர் படைத்த எல்லா விஷயங்களை பற்றின கொஞ்சம் கொஞ்சம் அறிவை வந்து நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறதுக்காக அல்ஹம்துலில்லாஹ்.
அண்ட் இப்போ வந்து கேப்ரியலும் நானும் என் பையனும் நானும் வந்து ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அவன் வந்து பின்னாடி இருந்து இன்ஷால்லா சொல்லுவான், இந்த மாதிரி அப்பா உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அல்லாஹ்க்கு தான் எல்லாமே தெரியும், அவர் தான் வந்து இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கானவர், அவர் தான் ரொம்ப பவர்ஃபுல்லானவர் அப்படின்னு வந்து இன்ஷால்லா ஒரு நாள் சொல்லுவான். அண்ட் நான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன், ஆமாம் நீ வந்து கரெக்டாக சொல்கிற, அல்ஹம்துலில்லா அப்படின்னு. இந்த ஆர்டிக்கலோட ஆத்தர் பேர் ஐயூப். அல்ஹம்துலில்லா. சலாம் அலைக்கும்.